இந்த புத்தகம் உருவான விதம், அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய கவிதைகள், இதை பற்றி நாம் நிறைய பேச தேவையில்லை. ஏனென்றால் இங்கே இருப்பவர்களுமே அந்த புத்தகம் குறித்து தான் முழுமையாக பேசினார்கள். அதை தாண்டி அந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை எழுதியவர்கள் பெரும்பாலும் பேசக்கூடாது, அதை படிப்பவர்கள் தான் பேச வேண்டும். புத்தகம் இருக்கிறது, இங்கேயும் கிடைக்கும், வெளியில் இணையத்திலிருந்து பல இடங்களில் கிடைக்கும். புத்தகத்தை வாங்கி படியுங்கள். இந்த புத்தகம் உருவானதுடைய பின்னணி பற்றியும் ஒரு நீண்ட ஒரு கட்டுரை தான் அது, ஒரு முன்னுரையாகவும் இருக்கிறது. அதையும் தயவு செய்து படியுங்கள். அது இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொடர்ச்சியான ஒரு செயல்பாடாகத்தான் இருந்து வந்தது. அது நம்ம ஒரு ஓராண்டுகளாக முகநூலில் அந்த கவிதைகள் எழுதி அது புத்தகமாக கொண்டு வந்ததற்கு பிறகு, அது Chennai புத்தக கண்காட்சியில் வந்ததற்கு பிறகு, இந்த புத்தகத்துக்கு முதலில் யாருக்காவது நன்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது கவிஞர் சங்கரராம சுப்பிரமணியனுக்கு தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்தான் அந்த ஒரு விவாதத்தை தொடங்கி வைத்தார். அதனுடைய எதிர் விளைவாகத்தான் இந்த கவிதை தொகுப்பு உருவானது. இந்த கவிதை தொகுப்பு உருவானதற்கு பிறகு அதை சங்கரராம சுப்பிரமணியன் படித்து அதற்கு பிறகு அவர் ஒரு எதிர்விளைவை எழுதியிருக்கிறார். அது அவருடைய வலைப்பக்கத்திலே இருக்கிறது. என்னுடைய முகநூல் பக்கத்திலையும் கூட அதை நான் ஷேர் செய்திருக்கிறேன். அதையுமே படியுங்கள். அதை அவர் வந்து ரொம்ப நேர்மையாகவே அதை அணுகி எழுதியிருப்பார். எப்படி இது உருவானது, நான் என்ன வித மனநிலையிலிருந்து எழுதியிருக்கிறேன். அவர் அந்த முடிக்கிறப்ப வந்து என்ன முடிச்சிருப்பார்னா, நானும் அங்கிருந்து இங்கே வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவன் தான் என்று சொல்லி சங்கரராம சுப்பிரமணியன் அதை முடித்திருப்பார். எனவே அதை நீங்கள் அந்த தொகுப்பை படியுங்கள். இந்த தொகுப்பை கொண்டு வருகிற பொழுது ஒரு வெளியீட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி நானும் நீலகண்டனும் பேசி கொண்டிருந்தோம். ஏன்னா வந்து என்னுடைய முதல் கட்டுரை தொகுப்பு பெரியார் அறம் அரசியல் அவதூறுகள், அது கருப்பு பிரதிகள் நீலகண்டன் தான் வெளியிட்டார். அது 2012 வந்தது, 12 ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. அப்போ ஒரு வெளியீட்டு விழா நடத்துகிறோம்.
Chennai பத்திரிகையாளர் மன்றத்தில் அந்த வெளியீட்டு விழா நடத்துகிறோம். அதற்கு பிறகு என்னுடைய புத்தகம் ஒரு 12 புத்தகம் வந்திருக்குது. 12வது புத்தகத்துக்கு 12 ஆண்டுகள் கழித்து ஒரு வெளியீட்டு விழா வைத்திருக்கிறோம். அதற்கு இடையில எந்த புத்தகத்துக்குமே அப்படியான வெளியீட்டு விழாவோ விமர்சன கூட்டமோ எதுவுமே நடத்தியது கிடையாது. அதேபோல் கதிர்பாரதி சொல்கிற பொழுது, அந்த கவிதை தொகுப்பு சொல்கிற பொழுது, என்னுடைய முதல் கவிதை தொகுப்பு தீட்டுப்பட்ட நிலா என்கிற ஒரு கவிதை தொகுப்பு மருதா பதிப்பகத்தின் வெளியீடாக வந்தது. அது 2003 வந்தது. அது என்னன்னு தெரியல, 10 வருஷம் கழித்து 2013 பாலச்சந்திரன் இறுதி உணவு வந்தது. அதற்கு பிறகு 10 ஆண்டுகள் கழித்து இந்த பெரியார் கவிதை தொகுப்பு வந்தது. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு கவிதை தொகுப்பு வந்து கொண்டிருந்தது. அதே போல தான் பெரியார் அறம் அரசியல் அவர்கள் முதல் தொகுப்பாக கட்டுரை தொகுப்பாக வந்த பொழுது, கருப்பிரதிகள் பதிப்பகத்துடைய வெளியீடாக வந்த பொழுது ஒரு வெளியீட்டு விழா நடத்தினோம். அதற்கு பிறகு 12 ஆண்டுகள் கழித்து இந்த கவிதை தொகுப்பு வருகிற பொழுது வேறு எந்த புத்தகத்துக்குமே வெளியீட்டு விழா நடத்தவில்லை. ஆனால் இந்த புத்தகத்தை கண்டிப்பாக ஒரு வெளியீட்டு விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் யோசித்தோம். இந்த புத்தகத்தை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்று சொல்லி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். ஆனால் அந்த Chennai புத்தக கண்காட்சி வந்துவிட்டது அப்படிங்கிறனால உடனடியாக அது ஒரு சிறிய அளவில் அந்த புத்தகத்தினோட புத்தக அரங்கத்தினுடைய ஒரு சின்ன ஸ்டாலில் மட்டுமே வெளியிட்டோம். கவிஞர் வெயில், இளங்கோ கிருஷ்ணன், ப. திருமாவளவன் இவர்கள் 3 பேருமே சேர்ந்து வெளியிட்டார்கள். ஆனாலும் அந்த Chennai புத்தக கண்காட்சி முடிந்ததற்கு பிறகு இது குறித்து ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று சொல்லி தான் இந்த விழாவை வந்து ஏற்பாடு செய்தோம். இந்த விழாவை ஏற்பாடு செய்கிற பொழுதே இதனுடைய பேச்சாளர்கள் என்பவர்கள் பல்வேறு தரப்புகளைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும் நாம் முடிவு செய்தோம். ஏனென்று சொன்னால், ஒருபுறம் நவீன கவிதைகள், நவீன இலக்கியம் இதை பற்றி பேசுவது முக்கியம், இன்னொரு பக்கம் அரசியல் சார்ந்த செயல்பாடுகள் முக்கியம். அப்படிங்கிறப்ப இது இரண்டையும் இணைக்கக்கூடிய புள்ளிகளாக இருப்பவர்களை இந்த விழாவுக்கு அழைக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்தான் இந்த விழாவுக்கு அழைத்திருந்தோம். ஒரு கவிதை தொகுப்புக்கு அநேகமாக ஒரு 5 பேர் பேசினதெல்லாம் இந்த கூட்டத்துக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு கவிதை தொகுப்புக்கு 2 பேர் பேசினாலே அது பெரிய விஷயம். அதற்கு மேல் பேசுவதற்கு இந்த கவிதை தொகுப்பில் ஒன்றுமே இருக்காது. கவிதை தொகுப்பை பேசுவது என்பது உண்மையிலே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமே கூட. ஏன்னா நான் நிறைய புத்தக விமர்சன கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கிறேன் என்கிற அடிப்படையில் ஒரு நாவலையும் ஒரு சிறுகதையும் பேசுவதைப் போல ஒரு கவிதை தொகுப்பில் இருக்கக்கூடிய கவிதைகளை எடுத்து பேசுவதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து கதை சொல்கிற மாதிரி ஒரு கவிதையை சொல்லிவிட முடியாது. இது கவிதை என்பது ஒரு படித்து உள்வாங்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிங்கிறதுனால அது இன்னொரு எடுத்து சொல்வது என்பது, அதை பற்றி அதை மையமாக கொண்டு பேசுவது என்பது மிகுந்த சவாலான பணி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் இந்த ஒரு கவிதை தொகுப்பை பற்றி 5 பேர் பேச வேண்டும் என்கிற பொழுது அந்த 5 பேருமே வந்து இந்த இலக்கியம், அரசியல் இது இரண்டையும் தெரிந்தவர்களாகவும் வெவ்வேறு தரப்புகளைச் சேர்ந்தவர்களாகவும் இருக்க வேண்டும் என்கிற முடிவு செய்து தான் இதை வந்து முடிவு செய்திருந்தோம். நவீன கவிதை அப்படிங்கிறப்ப ஏற்கனவே வந்து இளங்கோ கிருஷ்ணன் வெயில் அந்த இதில் பேசியிருந்தாங்க. அப்படிங்கிறனால கதிர்பாரதி அழைக்க வேண்டும். ஏன்னா கதிர்பாரதி வந்து ஒரு அரசியல் ரீதியிலான ஒரு கூர்மையான ஒரு நுட்பமான ஒரு அரசியல் உணர்வு கொண்டவர்.
கீழத்தஞ்சை மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவர். அதே நேரத்தில் வந்து நவீன இலக்கியம் சார்ந்து தொடர்ச்சியாக எழுதி கொண்டிருக்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் ஒரு நவீன இலக்கியத்தினுடைய ஒரு பிரதிநிதியாக கதிர்பாரதியை அழைக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்திருந்தோம். வழக்கறிஞர் அருள்மொழியை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை என்று தொடர்ச்சியாக வந்து ஒரு நீண்ட காலம் ஒலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் குரலாக ஒலிக்கக்கூடியவர். அவர் சொன்னாங்க பேட்டியில் வந்து நான் ரொம்ப கோபமாக கேள்வி கேட்டேன் பதில் சொல்வதுன்னு சொல்லி. அருள்மொழியிடம் வந்து எனக்கு ரொம்ப உண்மையிலேயே பிடித்த குணம் என்ன என்று சொன்னால், இந்த தொலைக்காட்சி விவாதம், இப்போ நான் சமீப காலமாக தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகள்லாம் கலந்து கொண்டிருக்கிறேன். வந்து தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட பதற்றமடையாமல் ரொம்ப நிதானமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர்கள் எனக்கு தெரிந்து இரண்டே இரண்டு பேர் தான். ஒருவர் சுபவீரபாண்டியன், இன்னொரு நம்முடைய வழக்கறிஞர் அருள்மொழி. அவ்வளவு நிதானமாக தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைப்பதுங்கிறது உண்மையிலேயே ரொம்ப ஒரு அரிதான ஒரு குணம். முந்தா நேற்று கூட நான் சொல்லிட்டு இருந்தேன் வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு சன் டிவியில் ஒரு விவாத மேடை, விஜயதரணிக்கு எதிர்ப்பில் வழக்கறிஞர் அருள்மொழி பேசிக் கொண்டிருந்தார்கள். வந்து விஜயதரணி வந்து பேசவே இல்லை, எதையுமே உள்வாங்கவும் தயாராக இல்லை, அவங்க வந்து பேசவும் தயாராக இல்லை. இருந்த பொழுதும் கூட அவங்க அவ்வளவு விஷயங்கள் சொன்னாங்க. குறிப்பாக வந்து முத்தலாக் தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்கிற அதே மோடியுடைய தொகுதியிலே தான் அந்த காசியிலே 1.5 லட்சம் விதவைகள் இருக்கிறார்கள் என்கிற ஒரு தகவலை அவங்க சொன்னாங்க. அவங்க அது உள்வாங்கவே தயாராகவே இல்லை. ஆனால் இருந்தாலுமே கூட தன்னுடைய கருத்துக்களை ரொம்ப பொறுமையாக, நிதானமாக, ரொம்ப அழுத்தமாக, தெளிவாக முன்வைப்பது என்கிற அடிப்படையிலே அருள்மொழி நம்முடைய சமகாலத்துடைய ஒரு மிக முக்கியமான ஒரு குரலாக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக தோழர் அருள்மொழியும் வந்து அழைக்க வேண்டும் என்று சொல்லி முடிவு செய்தோம். இயக்குனர் கருப்பழனியப்பனை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து பேசி கொண்டிருக்கக்கூடியவர், தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருக்கக்கூடியவராக இருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். நான் இந்த 2021 சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துகிட்டு இருந்த பொழுது விகடனில் தொடர்ச்சியாக பேட்டிகள் எடுத்துக்கிட்டு இருந்தப்ப அவரை கருபழனியப்பனையும் கூப்பிட்டு பேட்டி எடுத்தேன். பேட்டி முடித்ததுக்கு பிறகு விகடன் பப்ளிகேஷன்ஸ்லேருந்து சில புத்தகங்கள் எல்லாருக்குமே கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், ஏங்க நீங்கள் எழுதுகிற புத்தகம் தான் தாங்க, எதை எங்கே தர்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். இன்னொரு வந்து விகடனில் பர்வீன் சுல்தானா பேட்டிகள் கதைப்போமாங்கிற ஒரு பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் கருபழனியப்பனை பேட்டி எடுக்கிறப்ப அவர் என்னோடய புத்தகம் பற்றி பேசியிருந்தார். இந்த ஜெயமோகனுடைய வைக்கம் போராட்டம் பற்றிய ஜெயமோகனுடைய அவதூறுகளை மறுத்து எழுதியதை ரெஃபர் பண்ணி அவர் பேசியிருந்தார். ஆச்சரியமான ஒன்று விஷயம்னா, அங்கே விகடனிலேருந்து போனவங்க வந்து இவர் நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குற பற்றி அவரே எங்கே சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறாரு அப்படிங்கிற துணியில் அவங்க பார்த்துருக்குறாங்க வந்து. ஏன்னா இன்றைக்கு இதழியல் என்பது வேறு மாதிரி பார்க்குறது, வாசிப்பு என்பதெல்லாம் நகர்ந்து விட்டு வேறு மாதிரி போய் இருக்கக்கூடிய ஒரு சூழல். தொடர்ச்சியாக வந்து கருபழனியப்பன் தொடர்ச்சியாக வாசிக்கக்கூடியவர். சமீபத்தில் கூட குமுதத்தில் தொடர் எழுதி கொண்டிருக்கிறார் வந்து. குறிப்பாக அந்த ஆளுநரை பற்றி எழுதிய தொடர்கிற அந்த கடிதம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து கடிதம் என்கிற ஒரு வடிவம் என்பது ஒரு ஆற்றல் மிக்க ஒரு வடிவம். அது அண்ணா எடுத்தார், கலைஞர் எடுத்தார், பாமரன் எடுத்தார். அதற்கு பிறகு வந்து கருபழனியப்பன் அந்த ஒரு வடிவத்தை எடுத்திருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
தொடர்ச்சியாக வந்து சமகால இலக்கியங்கள்லேருந்து ஆரம்பித்து அரசியல் வரைக்கும் தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருக்கக்கூடியவர் என்கிற அடிப்படையில் இயக்குனர் கருப்பழனியப்பனையுமே அழைத்திருந்தோம். தீபலட்சுமியை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க ஜெயகாந்தனுடைய மகள் என்கிற ஒரு அடையாளங்கிறது அவங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு சங்கடமாக இருக்குது. எங்கே போனாலுமே அதை முன் வச்சு தான் தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்துவார்கள் என்பது. ஆனால் உண்மையிலே வந்து அதை தாண்டி தீபலட்சுமிக்கு உண்மையிலேயே பல்வேறு விதமான அடையாளங்கள் இருக்கின்றன. குறிப்பாக வந்து அவங்க இந்த தலித் அரசியல் குறித்து அம்பேத்கர் பெரியார் வழியில் தலித் அரசியல், அதான கார்த்திக் ராம்மனோகரனுடைய புத்தகத்தை வந்து அவங்க மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மிக மிக முக்கியமான ஒரு புத்தகம். ஏன்னால் அந்த விவாதம் ஆரம்பித்த காலகட்டத்தில் நான் கருப்பு பிரதிகள் நீலகண்டன் எல்லாம் தொடர்ச்சியாக இடையூறு செய்திருக்கிறோம். பெரியாரை தலித் எதிரியாக கட்டமைக்க தொடங்கிய ஒரு காலகட்டம், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய ஒரு காலகட்டம். அதற்கு பிறகு அந்த குரலை யார் முன்வைத்தார்களோ அவர்களெல்லாம் வேறு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருந்தாலும் கூட இன்றைக்கும் அந்த குரல் வேறு வேறு உதடுகளின் வழியாக தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதை தாண்டி ஒரு பக்கம் வந்து பெரியார் தலித்துகளின் விரோதி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பெரியார் வந்து தமிழர்களுக்கு விரோதி. இப்போ பெரியார் யாருக்கு தான் பாடுபட்டார்? பெரியார் தலித்துகளுக்கு விரோதி, பெரியார் தமிழர்களுக்கு விரோதி, பெரியார் பிற்படுத்தப்பட்டோருக்கு விரோதி, பெரியார் சிறுபான்மையினருக்கு விரோதி. இப்போ பெரியார் யாருக்கு தான் பேசுகிறாருங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆக மொத்தம் இன்றைக்கு வந்து பெரியாரை பற்றி பேசுவது என்பது பெரியார் குறித்த அவதூறுகளுக்கு பதிலளிப்பதாகவே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கிறது என்றாலுமே கூட, இன்னொரு பக்கம் பெரியாரை பற்றி பேசக்கூடிய ஒரு தலைமுறை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு வந்து சமூக வலைத்தளங்கள் என்பது இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக உருவாகி இருக்கிறது. ஓவியர் மருதுவை வந்து கூப்பிட்டப்பவுமே அதுக்குமே ஒரு காரணம் என்னென்னா, ஓவியர் மருதுவை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் 3 பரிமாணங்கள் மிக முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து அவரே சொன்னது மாதிரி ஒரு பக்கம் தீவிரமான ஒரு நவீன இலக்கியத்தோடும் அவர் தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் வெகுஜன இலக்கியம், வெகுஜன பத்திரிகையாளர்கள் இவர்களோடும் அவருக்கு தொடர்ச்சியான ஒரு உறவு என்பது அவருக்கு மருதுக்கு இருக்கிறது. அதே போல் பார்த்தோம் என்று சொன்னால் அவர் அந்த பெரியாரை வந்து எப்படி காட்சிப்படுத்துதல் முக்கியம் என்று சொல்லி அவர் ஒரு உரையை எழுதியிருப்பார். ஒரு சிறு வெளியீடாக வந்திருக்கும். அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு உரை. இந்த விவாதம் தொடங்கிய பொழுதுமே கூட பெரியார் வந்து நவீன ஓவியத்தில் இல்லை என்று சொல்லி சங்கராமசுப்ரமணியன் எழுதியிருப்பார். நான் எழுதியிருப்பேன் அந்த தனபாலுடைய ஓவியத்தை குறிப்பிட்டு தான் எழுதியிருப்பேன். ஏன்னா வந்து ஆரா வெங்கடாசலபதியினுடைய அந்த திராவிட இயக்கம் வேளாளம் என்ற புத்தகத்துடைய அந்த அட்டையே வந்து அந்த தனபாலுடைய ஓவியம் தான். நிறைய கட்டுரைகள் அது வந்து மறுபடி மறுபடி பயன்படுத்தப்பட்டது. இன்றைக்கு பெரியார் பல்வேறு விதமான ஓவியர்களை வந்து முன்னெடுக்கப்படுகிறார். வந்து தனபாலில் இருந்து ஆரம்பித்து இப்போ மருதுலேருந்து ஆரம்பித்து ஹாசிப் கான் வந்திருக்கிறார். ஹாசிப் கான்ட்ட வந்து நிறைய ஓவியங்கள் வந்து பெரியார் குறித்து வரைந்திருக்கிறார். இன்றைக்கி கிட்டத்தட்ட ஏராளமான ஓவியம், இன்னமும் பேர் தெரியும், ரவி பேலட்டிலேருந்து ஆரம்பித்து பொன்வண்ணன்லேருந்து ஆரம்பித்து எக்கச்சக்கமான ஓவியர்கள் ஏராளமான பெரியார் ஓவியங்களை இப்பொழுது வந்து நிறைய வந்து உருவாக்கி இருக்கிறார்கள். அதுவுமே வந்து பெரியார்னா பெரியார் வேணும்னா போர்ட்ராய்ட்டாக இல்லாமல் அதை வந்து வெவ்வேறு வடிவங்களில் வந்து பெரியாரை கொண்டு செல்வது என்பது ஒரு ஓவியமாக ஒரு காட்சிப்படுத்துதலாக வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா வந்து இன்றைக்கு காட்சிப்படுத்துதலுக்கான ஒரு காலகட்டமாகத்தான் இன்றைக்கு இருக்கிறது. இப்போ நம்ம வந்து ஒரு கன்னியாகுமரிக்கு போகிறோம், ஒரு சூரியோதயத்தை பார்க்குறோம் அப்படின்னா கூட சூரியோதயத்தை நம்ம வந்து கண்களால் பார்ப்பதுங்கிற காலகட்டம் முடிஞ்சு செல்போன் திரை வழியாகத்தான் நம்ம இன்றைக்கி எல்லாவற்றையுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பித்து ஒரு பறவையிலிருந்து ஆரம்பித்து எல்லாவற்றையுமே அதை வந்து நம்ம அது வழியாகத்தான் நம்ம கண்கள் வழியாகவே பார்க்கலாம். நம்ம அந்த அனுபவத்தை உள்வாங்குவது என்பதை தாண்டி இந்த அனுபவத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்பதை மற்றவர்களுக்கு காட்சி வழியாக உணர்த்துவது என்கிற ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம தொடர்ச்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறை என்பது அதிகமும் வந்து விசுவலாக காட்சிப்படுத்துதல் வழியாகத்தான் உள்வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதனால் பெரியார் போன்ற சிந்தனையாளர்களை நம்ம வந்து ஒரு பக்கம் எழுத்து வடிவம் என்பது மிக முக்கியம் என்றாலுமே கூட இன்னொரு பக்கம் இந்த எழுத்து வடிவத்தை தாண்டி காட்சி வடிவத்தில் கொண்டு போவது இன்னுமே மிக முக்கியமாக இருக்கிறது. ஓவியமாக இருக்கட்டும் அல்லது அனிமேஷன் வீடியோக்களாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு விதமான வடிவங்களில் இன்றைக்கு வந்து பெரியாருடைய சிந்தனைகளை கொண்டு போக வேண்டியது மிக முக்கியங்கிற அடிப்படையில் ஒரு காட்சி படுத்துதல் வழியாக எப்படி பெரியாரை கொண்டு போவது என்கிற ஒரு விஷயத்தை அந்த பெரியாருடைய இதழ்கள் வந்த காலகட்டத்தில் கார்ட்டூன் வரைந்ததிலிருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகாலம் வரைக்கும் அந்த உரையிலே ஓவியர் மருது வந்து சுட்டி காட்டியிருப்பார். அதனால் வந்து அவருடைய கருத்துக்களுமே மிக முக்கியம் என்கிற அடிப்படையில் மருது அவர்களையுமே நம்ம அழைத்திருந்தோம். எனவே இன்றைக்கு வந்து ஏன் வந்து இன்றைக்கி வந்து மறுபடி மறுபடி பெரியாரை பேச வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது என்று சொன்னால், ஒரு பக்கம் அவதூறுகளுக்கு பதிலளிப்பதற்காக பெரியாரை பற்றி பேசுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட, இன்னொரு வந்து பெரியார் சொல்றார், பெரியார் இறந்த 50 ஆண்டுகள், இந்த 50 ஆண்டுகளை ஒட்டி இந்த 50 கவிதைகளை தொகுத்து ஒரு தொகுப்பு என்கிற பொழுது பெரியார் வந்து என்ன சொல்றாருன்னா வந்து, நான் இறந்து 50 ஆண்டுகளுக்கு பிறகு பெரியார் என்கிற ஒரு மூட கொள்கைக்காரன் இருந்தான் என்று இந்த உலகம் பேசும் என்று சொல்லியிருப்பார். அவர் என்னன்னா வந்து, நான் இன்றைக்கு பேசுவது பெரியாரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே வந்து காலத்தால் மாறாத எதுவுமே கிடையவே கிடையாது. இன்றைக்கு முற்போக்காக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் பின்னால் ஒரு காலகட்டத்தில் பிற்போக்காக மாறி இருக்கும். இங்கே ஒரு ஒழுக்கம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் வேறொரு நாட்டில் வேறொரு இனக்குழுவினால் அது வந்து ஒழுக்கம் இல்லாமல் இருக்கக்கூடியதாக இருக்கும். இங்கே ஒரு நாகரிகம் என்பது அந்த கலாச்சாரத்தில் வந்து அது ஒரு அநாகரிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழலில் இன்றைக்கு நான் பேசக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்கள் அதை விட முற்போக்காக சிந்திப்பதாக இந்த உலகம் வந்து மாறி இருக்கும். அதனால ஈவே ராமசாமி என்கிற பிற்போக்கு கொள்கைக்காரன் இருந்தான் என்று 50 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த உலகம் பேசும் என்று அவர் சொன்னார். இன்றைக்கி ஆனால் அப்படிலாம் நம்ம பேசலைன்னு சொன்னால் அது பெரியாருடைய பிரச்சனை கிடையாது, அது இந்த உலகத்துடைய பிரச்சனையாக இருக்கிறது. நாம் இன்னமும் பெரியாரை தாண்டி போகாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த சமூகத்தினுடைய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அதனால தான் தோழர் Arulmozhi சொன்னது போல அந்த கவிதை இருக்கு இல்லையா, கடவுளை மற மனிதனை நினை அப்படிங்கிற ஒரு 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 பெரியாருடைய ஒரு வாசகம். பெரியார் தொடர்ச்சியாக வந்து பெரியார் தான் வந்து ஒரு அரசியல் செயல்பட்டு கொண்டிருந்த ஒருவர் தொடர்ச்சியாக பண்பாட்டு ரீதியாக செயல்பட்டு கொண்டிருந்தார் என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். மொழியில் செயல்பட்ட ஆதிக்கங்கள் குறித்து மிக எளிமையான மொழியிலே தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தவராக பெரியார் தான் இருந்தார். ரொம்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு நவீன கோட்பாட்டுகளை வந்து டீகன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் பேசினாலும் கூட இதெல்லாம் சாதாரணமாக ஒரு மேடை பேச்சில் மக்கள்கிட்ட பேசக்கூடிய மொழிகளில் அவர் தான் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டார். ஏன் வந்து ஒரு விதவை விபச்சாரிங்கிற ஒரு வார்த்தை பெண்களுக்கு மட்டுமே உரியதாக இருக்கிறது?
ஏன் வந்து ஆண்களுக்கு அறிஞன் புலவன் என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது? ஏன் வந்து இலக்கணத்திலே வந்து மக்கள் தேவர் நரர்கள் என்கிறது ஏன் இருக்கிறது என்கிற ஒரு கேள்வி வந்து தொடர்ச்சியாக பெரியார் கேட்டார். மொழியிலேயே ஒரு அதிகாரம் இருக்கிறது என்பதை தொடர்ச்சியாக அவர்தான் கேட்டுக்கொண்டே இருந்தார். இன்றைக்கு நாம் வந்து இன்றைக்கு பொது சமூகம் அதை வந்து ஒரு கவனத்தில் எடுத்திருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு அரசு, ஒரு தமிழ்நாடு அரசு மாற்றுத்திறனாளிகள் என்கிற ஒரு வார்த்தையை வந்து உருவாக்குகிறது, பயன்படுத்துகிறது. இன்றைக்கு திருநங்கைகள் என்கிற ஒரு வார்த்தை உருவாக்கப்படுகிறது, அதை அரசு ஆதரிக்கிறது, அது பொது சமூகத்தினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வார்த்தையாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு என்றைக்கு பெரியார் வந்து 30களில் வந்து கேட்டாரோ அந்த கேள்வி இன்றைக்கு அங்கீகரித்து இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு கைட்லைன்ஸ் வெளியிடுகிறது. வழக்குகளில் வந்து இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, வந்து விபச்சாரின்னு சொல்லக்கூடாது, கள்ள உறவுன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு கைட்லைன்ஸை உச்சநீதிமன்றம் வந்து வெளியிடுகிறது. இது பெரியாருக்கு கிடைத்த வெற்றி. 1932 பெரியார் எழுதக்கூடிய ஒரு விஷயத்தை 2023 ஒரு நீதிமன்றம் ஏற்கிறது, இன்றைக்கு ஒரு பொதுச்சமூகம் வந்து ஏற்கிறது, இன்றைக்கு வந்து அரசு ஏற்கிறது என்று சொன்னால் அது இன்றைக்கு வந்து பெரியார் வந்து எந்த அளவுக்கு வந்து காலத்தை தாண்டி சிந்தித்தவராக இருந்தார் அப்படிங்கிறத மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் தான் பெரியாருடைய சிந்தனைகள்லையுமே எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மேல் சிந்திக்கு இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். அந்த கடவுளை மற மனிதனை அப்படிங்கிறப்ப வந்து மனிதரை நினைக்கக்கூடாதா? அப்போ ஆண்பால் பெண்பாலை தாண்டி ஒரு பொதுப்பால் சொற்களை வந்து உருவாக்க வேண்டியது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து பெரியாருடைய சிந்தனைகளுக்கு இணையாக ஒரு தமிழ் சமூகம் வந்து நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அதே சூழலில் பெரியாருடைய சிந்தனைகளுக்கு இன்னமும் தமிழ் சமூகம் வந்து சேருவதற்கு தாமதம் அடையக்கூடிய சில புள்ளிகளும் இருக்கின்றன அப்படிங்கிற இடத்துல தான் பெரியாருடைய தேவைகள்ங்கிறது இன்றைக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் பெரியாருடைய தேவைகள்ங்கிறது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் வந்து இந்தியாவுக்கு பெரியாருடைய தேவை என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஒரு மருது சொன்னதை போல இதுக்கு தெலுங்கானாவுக்கெல்லாம் ஆந்திராவுக்கு வந்து 2 பெரியார் தேவைன்னு சொன்னால் குஜராத் உத்தரப்பிரதேசத்துக்கெல்லாம் எத்தனை பெரியார் தேவைன்னே நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, வந்து இன்றைக்கி வந்து உதயநிதி ஸ்டாலின் பற்றி இதில் இந்த புத்தகத்தில் ஒரு கவிதை இருக்கிறது. அவர் சனாதனம் பற்றி பேசியதை பற்றி ஒரு கவிதை இருக்கிறது. இன்றைக்கி வந்து உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்த்து ஒன்று பேசுகிறார் என்று சொன்னால் வட மாநிலங்களில் அதை பிஜேபி கையில் எடுத்து இந்த மாதிரி நம்முடைய சனாதனத்துக்கு எதிராக, நம்முடைய மதத்துக்கு எதிராக வந்து தமிழ்நாட்டில் ஒரு கட்சி பேசுகிறது, அது இந்த கூட்டணியில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை வந்து வட மாநிலத்தில் பிஜேபி செய்கிறது. அப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே கூட இல்லை இல்லை நாங்களும் வந்து இந்து மதத்தை ஆதரிக்கிறவர்கள், நாங்கள் வந்து இந்துக்களுடைய நண்பர்கள் தான் என்று பேசக்கூடிய ஒரு சூழல் வட மாநிலத்தில் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து நம்ம பார்க்கிறோம், தமிழ்நாட்டில் வந்து ரஜினிகாந்த் ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிறார். அந்த அரசியல் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக யார் இருக்கிறார் என்று சொன்னால் பிஜேபியினுடைய அறிவுசார் பிரிவில் இருக்கக்கூடிய அர்ஜுனமூர்த்தி என்கிற ஒருவரை அழைத்து அவர் வந்து அந்த அரசியல் கட்சியினுடைய அவர் ஆரம்பிக்க போகக்கூடிய அரசியல் கட்சியினுடைய ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளராக அவர் வந்து அறிவிக்கிறார். பிறகு அந்த கட்சி வந்து நடைமுறைக்கு வரவில்லை. அவர் வந்து அரசியலை விட்டு விலகிவிட்டார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒருவரை அழைத்து தான் தொடங்க போகக்கூடிய ஒரு கட்சிக்கு தலைமை ஒருங்கிணைப்பாளராக அழைத்த ரஜினிகாந்த் சங்கி இல்லை என்று சொல்லி ரஜினிகாந்துடைய மகள் பேசக்கூடிய ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அங்கே வடநாட்டில் பொறுத்த வரைக்கும் சனாதனத்தை எதிர்த்து பேசினாலே பிரச்சனை என்கிற இருக்கக்கூடிய ஒரு சூழலில் பிஜேபியில் இருந்து ஒருத்தர் வந்து அழைத்து தன்னுடைய கட்சியை அழைக்கக்கூடிய ஒருத்தரை சங்கி என்று அடையாளப்படுத்துவது அவருக்கு சிக்கலாக இருக்கிறது என்கிற ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்போ தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாடு தவிர்த்த குறிப்பாக வட இந்திய மாநிலங்களுக்கும் இடையில இவ்வளவு பெரிய இடைவெளி இருக்கிறது என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ பெரியாருடைய இடத்திற்கு தமிழ்நாடு வந்து சேர்வதற்கு ஒரு காலகட்டமாகும் என்று சொன்னால், தமிழ்நாடு தவிர்த்த ஒரு இந்தியா வந்து பெரியாருக்கு போய் சேர்வதற்கு என்பதற்கு இன்னமும் ஒரு நீண்ட காலம் தேவைப்படும் என்று சொன்னால், அவ்வளவு தூரம் பெரியாருடைய தேவை என்பது இன்றைக்கு மிக மிக அவசியமானதாக இருக்கிறது. அதற்கான ஒரு காலகட்டத்தை நம்ம தொடர்ச்சியாக எழுதுவதன் மூலமாக, இயக்கத்தின் மூலமாக, காட்சிப்படுத்தின் வழியாக சென்று செய்ய வேண்டிய தொடர்ச்சியான ஒரு அவசியம் இருக்கிறது என்று சொல்லி நினைக்கிறேன். அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இந்த கவிதை தொகுப்பு. கண்டிப்பாக இந்த தொகுப்பை படியுங்கள், இதை விமர்சியுங்கள், விவாதியுங்கள், இது குறித்த உரையாடல்களை நிகழ்த்துங்கள். நன்றி.
நன்றி Suguna Diwakar. தவறுதலாக நான் அழைக்காம விட்டுட்டேன், அதுக்கு இன்னொரு வாட்டி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ரொம்ப ஒரு சிறப்பான ஏற்புரை. இப்படி வந்து இன்றைய சூழலில் வட மாநிலங்களில் இருக்கிற சிக்கல்களோடு சேர்த்து தமிழ்நாட்டில் பெரியாருடைய தேவை என்னவா இருக்குது, அது எந்த அளவுக்கு போய் சேர வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தோட ரொம்ப அழகாக நம்ம முன்னாடி சொல்லியிருக்காரு. கவிதையை விட இது சொன்னதை இன்னும் கூடுதலான தகவல்களோடு சொல்லியிருக்கிறார். ரொம்ப நன்றி suguna diwakar. இந்த இதோட சின்னதாக நன்றி உரையாக, டைம் ஆயிடுச்சு, நன்றி உரையாக நீலகண்டன் சில வார்த்தைகள். நான் இந்த இதில் வந்து சொல்லணும், சங்கர ராமசுப்ரமணியம் பற்றி நான் அவருக்கு நன்றி சொல்லணும்னு நினச்சேன். கரெக்டாக ஃபஸ்ட்டு நீங்கள் நன்றி அவருக்கு தான் சொன்னீங்க. நானும் அவருக்கு ஃபஸ்ட்டு சொல்லணும்னு நினச்சேன், நான் பேச்சு இதில் விட்டுட்டேன். அவருக்கு தான் முதல் நன்றி. இந்த புத்தகம் வெளிவந்ததுக்கு அவருக்கு முதல் நன்றி. இங்கே வந்து அந்த 5 பேருமே வந்து வெவ்வேறு தன்மை கொண்ட வெவ்வேறு பார்வையை அழகாக வச்சுட்டு போயிருக்காங்க. நன்றி உரையாக நீலகண்டன் சில வார்த்தைகள்.
நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள எழுத்தாளர், ஓவியர், இயக்கத்தோழர் அனைவருக்கும் பொதுவாக ஒரு நன்றியை தெரிவித்து விட்டு செல்லலாம் என்று தான் நினைத்தேன். ஏறக்குறைய கருப்பு பிரதிகள் தொடங்கி 20 ஆண்டுகள் இந்த மாதத்தில் வருது. பெரியார் தலித்துகள் முஸ்லீம்கள் அப்படின்ற ஒரு எதிர்வினை பிரதியை இந்த அரங்கில் தான் வெளியிட்டோம். அதுக்கு முன்னாடி பெரியார் தொடர்பான காலச்சுவடும் ரவிக்குமாரும் இன்னும் சில நண்பர்களும் மிக மோசமாக எதிர்வினை ஆற்றிய அதற்கு எதிர்வினைக்கான எதிர்கூட்டங்களை இந்த அரங்கில் தான் தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தோம். இந்த தேவநேய பாவாணர் அரங்கு என்பது அதை திரும்பவும் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. ஏறக்குறைய திண்டுக்கல்லில் திராவிடர் கழகத்திலும் பெரியார் திராவிடர் கழகத்திலும் பணியாற்றி கொண்டிருந்து விட்டு இலக்கிய தளங்களுக்குள் பயணிக்க தொடங்கியவர் suguna diwakar. ஏறக்குறைய நானும் இதே மாதிரி தான் Chennai ராயப்பேட்டையில் திராவிட கழகத்துக்குள்ளேயும் பெரியார் திராவிட கழகத்துக்குள்ளேயும் பயணிச்சுக்கிருந்த எங்கள் ரெண்டு பேரையும் வந்து எது ஒருங்கிணைச்சதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நிறப்பிரிகை தான், குறிப்பாக ஆமாக்ஸ் தான். இந்த கருப்பு பிரிகள் தொடங்குவதற்கும் ஏறக்குறைய அவர் தான் உத்வேகமாக இருந்தார். அவர்களுக்கு ஒரு சிறு பத்திரிகை இருந்து அந்த மரபு இருந்து பார்ப்பனியத்தை வளர்த்ததுன்னா இலக்கியத்தில் பார்ப்பனியத்தை கட்டுடைச்சி தூக்கி கடாசி அதன் மீது ஒரு பெருமதியும் இல்லாமல் தூக்கி செஞ்சதுன்றது வந்து ஆமாக்ஸுடைய அன்றைய ரவிக்குமாருடைய எழுத்துக்கள், அப்புறம் இனிய நடத்தின எஸ்விஆர், இந்த மாதிரியான ஆட்களுடைய இதுதான். பார்ப்பனர் இல்லாத எல்லாருமே வந்து ஏறக்குறைய அதனுடைய பயன்களையும் விளைவுகளையும் அனுபவித்து மேலெழுந்து வந்தவங்க. அவங்க நன்றி கூறாமல் எப்பவுமே இருந்தது கிடையாது. அந்த நன்றி நிகழ்ச்சியோட என்னையும் சுகுணா திவாகரையும் தொடர்ந்து இணைச்சி வச்சுக்கின்னு இருக்கிறதுன்றது வந்து பெரியார் மட்டுமல்ல, பேராசிரியர் ஆமாக்ஸும் தான். அவர் இந்த அரங்கில் இருந்திருக்கணும். அவருக்கும் வந்து வசதிப்படாது, எங்களுக்கும் வந்து சூழல்கள் சரியாக அமையலை. இன்னொரு கூட்டத்தில் அவரை பேச வைப்போம். அதோடு இல்லாமல் கருப்பு பிரதிகளோட தொடர்ந்து இந்த 20 ஆண்டுகளில் ஒரு சுணக்கமும் இல்லாமல் பயணம் பண்ணுற மதிவண்ணன் சோபா சக்தி இங்கே வந்திருக்காரு. இந்த தற்செயலான இதில் வந்து இந்த பெரியாரோடு தான் எல்லாமே கனெக்ட் ஆனது. ஐரோப்பாவிலேருந்து ஆமாக்ஸோட கனெக்ட் ஆனது சோபா சக்தியும், இங்கே திண்டுக்கல்லில் இருந்ததும் ராயப்பேட்டையில் இருந்ததும் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் பெரியாரோட கனெக்டிவிட்டியான விஷயந்தான். பெரியாருன்ற ஜங்ஷன் பாக்ஸுன்றது வந்து இந்த தீபலட்சுமி ஆரம்பத்தில் சொன்னாங்க பாருங்கள், திரும்ப திரும்ப அந்த 3% பீப்புள்ஸே வச்சுக்கின்னு அவங்களுடைய சென்ட்ரலைஸ் பண்ணிக்கின்னு வாழ்முறையை ஏன் வாழணும்னு. இப்போ தான் காலண்டரே உள்ளே போகுது. பெரியாரோட நம்ம கதிர் பாரதி சொல்லும்போது பெரியார் இலக்கியவாதி இல்லை அப்படின்றது இல்லை, அவருக்கு நான் மறுப்பு சொல்லலை. பெரியாருடைய அரசியல் செழுமையான கட்டுரைகளையோ கோட்பாட்டு ரீதியான தர்க்க உரைகள்லையோ பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கவித்துவம் மிளரும். இந்த சமூக வரையை வந்து எனக்காக பாடுபடுவது என்பது உங்கள் கண்களுக்கு உங்களுக்காய் பாடுபடுவதாய் தோன்றுகிறது என்ற வார்த்தை இருக்குது பார்த்தீங்கன்னா, அதோட ஓசையும் அமைப்பு முறையும் பார்த்தீங்கன்னா அது ஒரு கவிதை தான். எப்படி புரட்சிகரமான கோஷங்கள் எல்லாம் கவிதையாக கதிர் பாரதிக்கு பட்டுது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இந்த வார்த்தைகள்லாம். இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, தீண்டாமையை பற்றி இன்ன வரைக்கும் அந்த நவீன கவிதைகள் கூட வராத வரி. அந்த சிராவையில் காந்தி கிணறை திறக்க மாட்டேன், வெறும் நூலகத்தை மட்டும்தான் திறப்பேன்ட்டு பேசி உறுதியாக அந்த கூட்டத்தில் பேசுகிறாரு. தாழ்த்தப்பட்டவங்களுக்கு தனி கிணறு வச்சுட்டா அவங்க இப்படி தான் இருக்க முடியும், இங்கே தான் வர முடியும்னு அவங்களுக்கும் நமக்கும் ஒரு பொது வேலி நிரந்தரமாக உருவாயிடும். நிரந்தர வேலியும் ஞாபக குறிப்புமாக அமைஞ்சு விடும்ன்றார். நவீன கவிஞர்கள் தீண்டாமை ஜாதி எதிர்ப்பு கவிதைகளுக்குள்ளே இந்த வரி வரல. அதே மாதிரி எனக்குள்ள ஆசையெல்லாம் பார்ப்பான் சித்திரத்திலும் இல்லாததுபடி செய்து விட வேண்டும் அப்படின்னுவார். பார்ப்பானை போட்டு கொல்றதில்லை, கொளுத்துறதில்லை. அவன் என்னுடைய வீட்டுக்குள்ளே அவன் கேன்வாஸா, அவனுடைய பண்பாடோ, அவனுடைய நடத்தையோ, அவனுடைய ஏற்றத்தாழ்வோ, அவனுடைய எந்த விஷயமும் என் வீட்டுக்குள்ளே தொங்கக்கூடாதுன்றதை ரொம்ப ஆழமாக அந்த ஒரு கோட்பாடு இது பண்ணும். ஏறக்குறைய தத்துவத்துக்கும் இலக்கியத்துக்கும் ரொம்ப நெருக்கமான மொழி பெரியாருது. வெகுஜன மக்கள்கிட்டையும் பேசி வெற்றி கண்ட மொழி. அந்த பக்கம் போயிட்டு நம்ம இந்த பக்கம் இதெல்லாம் விட்டுடுறோம். நம்ம பெரியார்கிட்ட அப்படி ஒரு கவித்துவமான மொழியும் கவித்துவமான தர்க்கமும் தொடர்ந்து இருக்கும். இன்னும் மேலும் மேலும் அதை பயிலும் போது நமக்குள்ள ஏராளமான சுகுணாதிபர்களும் நிறைய இப்போ நிறைய புது ஓவியர்கள் நிறைய வர தொடங்கியிருக்காங்க. பெரியாரை கொலாஜாவன் பண்ணுறது, நவீன இது போர்ட்ரைட்டுகளாக மாற்றுறதுன்றது, இந்த விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். இன்றைக்கி வந்து ஏறக்குறைய அந்த பேச்சாளர்களில் ஏஜை பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 20 வயதுக்குள்ளே ஒருத்தவங்களை தீபலட்சுமிக்கு முன்னாடி போயிட்டால் ஏறக்குறைய எல்லா வயது உள்ள ஆட்களும் பெரியாரோட கனெக்ட் பண்ணி ஒரு வரிசையில் உட்காந்து பெரியார் பற்றி பேசுகிறதும் அவங்கவுங்களுடைய விகசிப்புகளும் புரிதல்கள்லேருந்து பேசுகிறதும் ரொம்ப ரொம்ப மிக சிறந்த விஷயமா அமைஞ்சது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வந்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பேசக்கூடாது. ஆனாலும் நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. வந்திருந்த அனைவருக்கும் நன்றி. குறிப்பாக இந்த போஸ்டர் போட்டோம். இந்த போஸ்டரை ஓட்டின தம்பிகள் அறிவு, ஹரி எல்லாருக்கும் எங்களோட நன்றி. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பதிவு பண்ணி வெளியிட இருக்கிற தோழர்கள் அருண் நன்றி. இன்னும் யாராவது விடுபட்டிருக்கான்னு தெரியல. நிறைய எல்லாத்துலேயும் எங்களுக்கு இந்த இன்விடேஷன் போடுற ஜெயமணி தோழர், விஜயன் தோழர் எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் நன்றி, ரொம்ப நன்றி. சிறப்பாக இருக்குது. நிகழ்ச்சி இதோடு நிறைவடைகிறது.